பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது,
மேல ஓட்ட தாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொத்தி போனதே.
பூஜைக்கேத்த பூவிது. பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ
ரோகாத போட்டு புட்ட வேற
கொஞ்ச நேரம் கூலி கேட்கிற என்ன பார்த்து என்ன கேட்டு ஏத்தி ஏத்தி மாத்துற. பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி மெதுவாய மெல்ல தோதாக யாரும் இல்ல தூது செல்ல.
வாய் வார்த்த பொம்பளைக்கு போகாது புள்ள, கல்யாணம் போல வரும் தோசை இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற,
கொத்தி போன குருவிக்கு செப்பு தேடுற.
புள்ளி ஓட புள்ளி மான மல்லி வேட்டி
மாமா பேச்ச பேச்ச கேட்டு வேப்பம் குச்சி இனிக்குது.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது,
மேல ஓட்ட தாவணி
வேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போனதே.
அப்படியெல்லாம் நிறைய மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. ஆமா, என்னங்கப்பா என்ன பிரச்சனை உங்களுக்கு? வீரத்தவனை பார்த்துருக்கீங்களா?
உட்காந்துருக்காருல
யாருமா?
அவர் தான் வீரத்தேவன். அவர் எத்தனாவது புருஷனா இல்ல எத்தனாவது ஆளுன்னு?
எத்தனாவது புள்ளேன்னு நான் கேட்கிறேன்.
அவர் வந்து மூணாவது புள்ள. அதனாதான் குறை மாசம் புள்ள மாதிரி இருக்காப்புல.
ஏன்னா ஒரு மூணு
வீரத்தேவன் சரி, அப்புறம் என்ன யார் யாருமா புரியா?
வீரத்தேவன் இன்னொரு ஒரு தோழி பொண்ணு இருக்கா, பேரழகியா.
அப்படியா? யார் சொன்னா?
ஊருக்குள்ள அப்படிதான்ப்பா பரவாயில்ல பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னன்னு சொல்றாங்க?
அவதான் பேரழகியா, அவதான் அழகு நாள் அழகு, அப்படி அழகுன்னு வள்ளியம்மா வந்த கூட சொன்னாங்களா?
அழகினா இந்த
என்னை பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்களா?
இல்லையே, அவளை பத்தி தான் பெருமையா சொன்னாங்க.
அவளை பத்தி யாராவது கேட்டீங்களா நீங்க?
நீ அழகினா என் மகன் ராணி தான்.
மூணு மூலம். சரிங்க, அவ்வளவு.
வர சொல்லு, நான் பாக்குறேன்.
உங்க மூணு பேர் மேல எனக்கு நம்பிக்கை.
நம்பிக்கை இல்லை பாத்தியா?
ஒரு ஆள் மேலதான் எனக்கு
வர சொல்லு.
அண்ணா அண்ணா அந்த நடை நடக்க அச்சு கட்டு போலிருப்பேன்.
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நடப்பேன், அழகு பெண்ணுகளா இனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடக்க அச்சு கட்ட போலிருப்பேன், அச்சு கட்ட போலிருப்பேன். உங்க நடை நடக்க அழகு பெண்களா விளக்கம் போலிருப்பேன்.
ராஜா ராஜா
யாருடி அந்த ராஜா எங்களுக்கு தெரியாம?
ராஜா ராஜா வருவார்கள் ரோசா பூ வாங்கி வச்சு,
ரோசா வரவான ரோசா வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாங்கி இருக்கு அழகு பெண்ணுகளா துரராச காணலையே.
ரோசா வரவான ரோசா வாங்கி வச்சேன். ரோசா வரவான ரோசா வாங்கி வச்சேன். ரோசா வரவான அழகு பெற்றுகளா ரோசா பூ வாடிருக்கு.
மாமாய்
யாரெல்லாம் மாமா
மத்தாளக்காரமா
மறுபடியும் ஒழுங்கா டைட் வைங்க, டைட்டு ஒழுங்கா வைங்க.
நீங்க எல்லாம் எவ்வளவு இவ்வளவு காலம் நீங்க எங்க இருந்தீங்க?
ஏண்டி
இதுக்கு அவன் டைட் வைக்கிற, அதுக்கு நீ மியூசிக் கொடுத்துட்டு இருக்க.
சத்தம் வரும்லடி.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வரவான மல்லாண்டு படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமா மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
மாமா வரவான மல்லாண்டு படுத்திருந்தேன். மாமா வரவான மல்லாண்டு படுத்திருந்தேன். மாமா வரவான அழகு பெண்ணுகளா மாடு மிதிச்சிருச்சு.
ஐத்தா
யாரெல்லாம் ஐயா
அழகேசி ஐத்தா ஐத்தா வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஏத்தி நமக்கு கூத்து.
என்னடி ஆச்சு?
கூசுது
கூசுதா? ஏண்டி கூசுது?
புதுசுல பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
அப்படியா? உண்மையாவா?
ஆமாமா
கை மட்டும் படல,
ஆமா, மத்ததெல்லாம் உழப்பிட்டாங்க. முகர கிடைப்பாரு.
கோவப்படாத.
அகலம படுத்திருந்தேன் ஐத்தாரை ஆடு கடிச்சிருச்சு.
எதுல
ஐத்த ஓஹோ வச்சிருக்கு.
அந்த நடை நடப்ப அங்கு வெப்ப போல
அக்கு வட்டம் போல் இருப்பேன். பெண்களா சீனி வட்டம் போல் இருப்பேன். அடி ஆத்த.
ஒரு ஆள் தாண்டி தீர்மானம் அப்படியே வைக்கிறீங்க. ஆமா, திருச்சி கலைக்காவிரியில் படிச்சீங்களோ?
ஆஹா, அதுக்கு பக்கத்துல இருக்க குளக்காவேரியில படிச்சேன்.
உள்ளபடியே உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
என்ன
நானு எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கீல்ல.
அப்படி சொன்னா அதுக்கு அர்த்தம் வேற.
அத ரோட்ல போயில வரையில பாக்குறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களா பார்த்திருந்தாலும் இந்த ஊர்ல இந்த மேடையில இப்ப தாண்டி இப்படி பார்க்கிறேன்.
எப்படி
நெஞ்செல்லாம் வயிறு முளைச்ச பொம்பளைய.
நீ அதை விட்டுக்கிட்டு உன்னை பார்க்க சொன்னாங்களா?
ஏண்டி
உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தல.
அப்படின்னா?
நாய் முறைச்சு பார்த்துட்டு போகுது. ரோமக்கட்டை அதிகமா இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
அப்படியா?
ரோமக்கட்டா காமக்கட்டான்னு.
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சிகளும் அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன் என்ன சொல்ல போறேன், விடியறதுக்குள்ள எடுத்தே விடுவேன்.
விடியற வரைக்கும்னா ஒன்னா பல்லு கடிச்சு புடுங்குவியோ?
அவ்வளவா இருக்காங்க.
இங்காத
அப்புறம் கோவப்படாதீங்க. ஆக மொத்தம் உங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ அவன் கூடிய சீக்கிரமே கரண்ட கால் எடுத்து செத்துருவேன்.
சாகட்டும் செய்ய முடியாத நாய் என்ன மஸ்துக்கு வரையாங்க, செருப்பு கொண்டு அடிக்காங்க. கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்ல புடுங்கி புடுவேன், நக்கி புடுவேன். முண்டப்பயல் வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துறாங்க.
ஐயா
நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா?
இருக்கும்.
எப்ப கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்றேன். நான் தான் பையன். நானும் பொறுக்க முடியாம வெளியே வந்து சொல்ல முடியாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி அந்த தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் இல்லை.
தண்ணி மேல ஒரு சும்மா இருந்துக்க
கோவப்படாம தெரியாம கேட்டுவிட்டேன். ஒரு பெண்ணோட மனசுக்குள்ள இவ்வளவு வேதனைகளா?
அவ்வளவு அடக்கி தான் வச்சிருக்கேன்.
எங்க இவ்வளவு வேதனைகளை, சோகங்களை, துக்கங்களை எல்லாத்துலயும் மனசுல போட்டு மறைச்சுக்கிட்டு தான் வெளியில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
ஆமா கோபால்,
அப்படி நடிப்பா நம்ப முடியலையே.
நம்பித்தான் ஆகணும் கோபாலு.
எனக்கு ஒரு சந்தேகம். இந்த கோவில் இருக்குல்ல, அம்மன் கோவில், அந்த அம்மன் கோவில் உள்ள அம்மன் சில மாதிரியே இருக்கிய. இவ்வளவு அழகா இருக்கிற உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்ம ஆளு தண்ணியை போட்டு படுத்திருக்காங்க.
நான் ஜனமா இருந்து என்ன பண்ண?
ஏன்?
மணியாற்ற பூஜாரி ஒழுங்கா ஆட்டுறோம்ல. மணியை கையில குடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டானா மந்திரா விளங்கு. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் எப்படி சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறேன்.
என்ன காரணம்?
நாக்கு போட்டு ஆத்தா தலப்புன்னு சத்தம் வந்துடுமா, பிள்ளைய பொங்கச்சு வர்றாங்க வந்துடுவாங்க.
அதுக்காக
நாக்கே போடாம
உள்ளபடியே உங்க கதையை கேட்டா மனசுக்கு வேதனையா இருக்குங்க.
நீங்களாவது வேதனைப்படுறீங்களே,
இவ்வளவு ஒரு வெகுளியான ஒரு பெண்ணோட மனசுக்குள்ள இவ்வளவு வேதனைகளை ஆண்டவன் கொடுத்துருக்கான் பாருங்க.
என்ன
உள்ள அழுகிறேன்
வெளியே சிறைக்குது, சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
நடி நடி எவ்வளவு நேரம் தான் நடிக்கிறேன் நானும் பார்க்கிறேன். உள்ளபடியே சொல்றேன், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கியிருக்கீங்க, பல பட்டங்களுக்கு சொந்தக்காரி நீங்க.
ம் ம்
உங்களுக்கு நடிப்புக்கு சொல்லி கொடுக்கணும். நடிப்பின் பல்கலைக்கழகம்னா அது ஹரிகரன் தான். ஜோரா கைதட்டு கொடுங்க. என்ன அப்படி நாடகம் பார்க்க வந்து மதித்து உட்காருங்க.
நாடகம் தாயா பார்க்குறாங்க.
ஒரு கலகலப்பா அப்படி இருக்கணும். உண்மையிலே சொல்றேன், உங்களை நினைச்சு ஆடா ரொம்ப கலகலப்பா போகுது. உள்ளபடியே உங்களை நினைச்சா சத்தம் வச்சே இருங்க, வேதனையா இருக்குங்க.
ஆத்தே
ஏண்டி ஏய், இவ்வளவு பட்டங்களை வாங்கி என்ன ஒண்ணு, உனக்குள்ளே இவ்வளவு சோகம் இருக்கே.
ஆத்தே நல்லா இருந்தவனை கிளப்பி விட்டே, பேசாம தானே இருந்தேன். சும்மா கிடக்குறியா என்ன
ஆனா பரவாயில்ல, அவருக்குள்ளே பல சோகங்கள் இருக்கும் போல.
இருக்கு இருக்கு, இல்லாமலா இருக்கு.
பச்சை மிளகா காரம்ல, மாமியாருக்கு ஈரமுல, எதுலப்பா ஈரமுல?
எதுலயே தொடச்சு பார்க்கட்டும்.
உள்ளபடி உங்க கதையை கேட்டா அதை விட சோகமா இருக்குங்க. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உன்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கணும் முடக்கணும்,
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்க
நிறுத்திரி, விளக்க எதிரடி வைக்கிற.
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும்.
உண்மையிலே சொல்றேன், உங்க கதையை கேட்டா மனசு கஷ்டமா இருக்கு.
நீ யாரும் கஷ்டப்படலையே,
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தாங்க.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்கு.
உண்மைங்க. வர்றாங்க, தண்ணியை போட்டு படுக்கிறாங்க, பாடாது பேரு.
ம் ம்
பருவத்துல பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் ஒரு மயிரும் செய்யலைங்கிற அப்புறம் பயிர் செய்யலாம்.
அதாங்க உங்க வேதனை எனக்கு புரியுது.
ஆ
இப்ப ஒரு காதரிச்சா கோழி அறை வச்சு சொரியலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
வாஸ்தவம் தான், உண்மைதான் உண்மை.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கோழி அறை வச்சு சொரியலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
ம் நீ மூடு, நீ அக்கா அதை கொஞ்சம் புலம்புறது போதும்.
நானும் அக்கா தங்கச்சியோட
நான் ஏதோ இறக்கப்பட்டு சொல்றேன்னு பார்க்குறேன், நக்கல் மஞ்சள் ஒன்று நம்பித்தீங்களா? காதை அரைச்சா கோழியை விட்டு குடையவான், மூக்கரிச்சா விரலை விட்டுக்கிட்டு சொல்லிடுவான். அப்ப இது ஏ பழைய கட்ட விளக்கமர வந்து ஒற்றை அடிச்சு விடு.
கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கு. வாங்கி வாங்க, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, ஒருத்தரையும் காணு.
நாங்கள் ஒன்றும் தனியாக வரல, குரூப்போட தான் வந்திருக்கேன். கூப்பிட அந்த நாடக கோஷ்டி.
என்னடி ஆத்தா,
என்னடி இப்படி டவுசர் போட்டுக்கலாம் வெளியில தெரியுது? என்னத்துக்கு நீ போ உள்பாடை கட்டாம என்னடி பொம்பளை நீ?
எங்க குடும்பத்திலே அந்த பழக்கம் யாருக்கும் கிடையாது. உள்பாவோட கட்ட மாட்டோம், சட்டி தான் போடுவோம். இவ்வளோ வாய் பேசுறியே, என்னை மாதிரி நீ உள்பாவோட கட்டாம சட்டி போட்டு சேலை கட்டி போவாப்போ போனேன்.
ஆ, என்னைய மாதிரியா பொம்பளையா நீனு? நான் கேக்குறேன், நீ சட்டியே போடுறது.
நீ ஜட்டியே போடுறது இல்லையா?
சரி, ஆமா, என்னமோ எங்கேயோ போறீங்களாமே.
ஆ, நாங்க திணைக்காட்டு காவலுக்கு போறோமே.
ஏய், நானும் வர்றேன்ப்பா.
ஆசைய பாரு, அதெல்லாம் வயசுக்கு வந்த கன்னி பெண்கள்.
ஏன்னா
ஆசை தோசை.
நான் தெனக்காடு பார்த்ததே இல்லை.
என்னடி சொல்ற?
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
போய் புண்ணியம்.
அங்கெல்லாம் எதுக்கு போன?
உன்னை கேட்டாங்க, நான் மைண்டு வாய்ஸ் நினைச்சு மறுபடியும் பேசுறேன், புரியுதா?
ஆறு சொல்லிக்காரு கருவக்காரா அடி எடுவட்ட முட்டை.
ஆமா, ஓட இழுச்சா நல்லா
அதுக்கு தான் அசோக் பவுடர் இருக்குல்லடி,
என்னைய முண்டைன்னு கேட்கிறாரு.
அசோக் பவுடர் இருக்குல்லடி.
நீ போவ அசோக் பவனுக்கு லட்சணம் கட்டவன்.
கட்டின புருஷன் குட்டு.
எங்க மிருதங்காரரு, நீங்க ஒரு வாத்தியாருன்னா அவளை பார்த்து முண்டைன்னு கேட்கலாமா? மேடையில பேசுற நாகரிகம் வேணும்.
நீ ஒரு மனுஷன் முந்திர உட்கார்ந்துருக்க, நீ அப்புறம் முண்டைன்னு கேட்கிறாவே.
அவர் உன்னை என்னடி கேட்டாரு?
முண்டைன்னு கேட்டா முண்டைன்னு
என்னடி கேட்டாரு அவரு? நான் கேட்கிறேன், உன்னை பார்த்து என்னடி கேட்டாரு?
அதான் முண்டைன்னு கேட்டான்.
அப்படியா? நான் பேசிக்கிறேன், நீ பொறுமையா. ஏங்க, ஒரு பெண்ணை நீங்களும் அக்கா தங்கச்சியோட பிறக்கல, ஒரு பொண்ணை மேடையில வச்சு அதுவும் முண்டை கேட்கிறியா? அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவ யாரு தெரியுமா? சாதாரணப்பட்டாளா? அவளும் 10 புருஷனுக்கு வாக்கப்பட்டவதான்.
சுந்தரமூர்த்தி, நீ என்னை ரொம்ப பெருமைப்படுத்திட்ட. அதுக்கு அவன் பரவாயில்லடா, நீ முண்டை கேட்டாலும் சரி.
வாய மூடு. நேர்ம மாடு.
அம்மா வர்றாங்க, அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
தஞ்சாவூர் உருளி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். கும்பகோணம் பூங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உருளி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். பஞ்ச போகும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் சுமந்து வரும். சாதி தெய்வம் பாட்டு வரும். பழனி விழுந்த கிழவனுக்கும் சொல்லு மறந்த குதி திரும்பும். பாட்டிருக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்கு பொங்கி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆட்டம் கோலாட்டம் புள்ளையாட்டம் தாள கொட்டி பாடி வரும் கும்பகோணம் பூங்கரமா பொங்க வச்சு ஆடி வரும் தஞ்சாவூர் தாள கொட்டி பாடி வரும். ஏய் நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. நல்லா இருக்கியாடி?
வணக்கம் வணக்கம்.
எங்க நீ வணக்கம் சொல்ற? அம்மாவுக்கு வணக்கம் சொன்ன மாதிரியே இல்லையே.
வணக்கம். பழைய என்ன கிடக்க
நல்லா இருக்கியாடி? என்னடி அப்பா சொன்னாங்க நன்னதமா காட்டுக்கு போய் கவனமா பார்க்கணும்.
ஏய் இந்தாடி, ஓ ஒன்று உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடு, நீ மூடு.
கஷ்டம்.
ஒப்பனுக்கு கேட்டு போடுறது, உனக்கு கேட்காம போடுறது.
எங்க அப்பா எது சொன்னாலும் நல்லா தான்.
நல்லா கிளிக்க.
சில்லே புள்ள இறங்குமா, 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 பார்த்தாலும் பார்த்தேன் புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிற்பேன் புள்ள இறங்குமா. அடியே பார்த்தாலும் பார்த்தேன் புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிற்பேன் புள்ள இறங்குமா. புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா. ஊருக்குமே வருவ புள்ள இறங்குமா, இல்லக்காக பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
ரங்குமா
அடியே
ஊருக்குமே வருவா புள்ளி ரங்குமா, வெள்ளக்காக்கவல்லி கூட உள்ளே ரங்குமா,
ஊருக்குமே வருவ புள்ள இறங்குமா, வெள்ளக்கார பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
வருவா உள்ளே ரங்குமா, வெள்ளக்காக்கவல்லி கூட உள்ளே ரங்குமா,
இல்ல புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ரங்குமா
அடியே
பூஜை கட்டியாடலாமா உள்ளே ரங்குமா,
மரத்தடியில் புள்ள இறங்குமா, கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ஊஞ்ச கட்டி ஆடலாமா உன்னை
உங்க கூட
என்னுடைய அங்கு அசைவுகளுக்கெல்லாம் மின்சாரம் கொடுக்குறியே. சரி போ, போட்டா இருக்கிறாங்க அப்போ.
போடி வந்து.
சரி
எரும மாடு, எரும மாடு. ஆம்பளை அப்படி அசிங்கப்பட்ட வெக்கமா இல்ல உனக்கு?
ஆதார் கார்டுல அதையா ஓட்டுவாங்க. போடி.
எவனும் அடையாளம் முடியாது.
என்னடி என்னமோ திங்கிற, என்ன திங்கிற?
ஒண்ணும் இல்லை. சரி சரி, சின்ன சின்ன பிள்ளைய சாமா வீடு வந்து
ஆலோலம் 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 சோ ஆலோலமே. எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
எங்க நிக்குது, எங்க நிக்குது? போகணும், உன்னை தான் கூப்பிடுறாங்க.
ஏய் எரும மாடு, எரும மாடு. ஏய் இந்தாடி. ஏய் எரும மாடு, கீழே பாரு.
ஐயோ, அது கட்டுத்துற மாடு, எம்ம மாடு இல்ல.
ஏய் கீழே பாரு. இங்க என்னத்த பாக்குற? அங்க யாரு திறந்து ஓடிக்கிட்டு தெரியுற?
எங்க
ஏய் கீழே பாரு.
ஐயோ,
எதை மூடணும் அதையெல்லாம் மூடிடாத.
முகத்தை தான் மூடணும்.
ஏமா
நாளைக்கு பாக்குறவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காதன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா,
முகத்தை மூடிட்டோம்னா தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம்.
மரியாதையா போயிரு, அப்புறம் கொளுத்தி போட கொளுத்தி போயிரு மரியாதையா.
இது மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா?
வாங்க அக்கா வாங்க. பழைய பேப்பர், பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், ஓடாத மிக்சி, ஓடாத சைக்கிள், ஓடாத கிரைண்டர், பழைய
ஏய்,
வண்டிய காணாமே.
எதுக்கு அந்த வண்டியில என்ன கையை பிடிச்சு கூட்டு போறீங்க?
ஏத்தி விடதான் சும்மா தானே கிடக்குற.
அது என்னடி நீ சேலையை தூக்கி ஆடணும்னா பழைய ஜாமான் வியாபாரி பூரா வந்துட்டாங்க.
சாமான் பழக்கம் அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்பவும் தெரிஞ்சுக்க, பழைய சாமான தேடித்தான் வண்டி வருது.
போடி முதல்ல.
அதுதானே வீட்டை அடைச்சிட்டு சும்மா அடக்கு.
நீ மைண்ட் வாசனை நினைச்சுக்கிட்டே
ஆலோலம் சோ ஆலோலம்.